Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி.
திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோயில் தேர்திரை தயார்படுத்தும் பணி தீவிரம். திருப்பூர் வீரராகவ பெருமாள் விஸ்வேஸ்வர சுவாமி கோயிலில் வைகாசி விசாக தேர் திருவிழாவை முன்னிட்டு தேர்கள் தயார்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் பிரசித்தி பெற்ற திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோயில் ஈஸ்வரன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு தேர்திரை தயார்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயிலான விஸ்வேஸ்வர சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் நேற்று மாலை 6 மணி அளவில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், அறங்காவலர் குழு நிர்வாகிகள், செயல் அலுவலர் சரவணபவன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். ஆண்டுதோறும் வைகாசி விசாக தேர் திருவிழா 2 நாட்கள் விமர்சையாக நடைபெறும். அதன்படி நடப்பாண்டு திருவிழா வரும் 23, 24ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் தேரோட்டம் நெருங்குகிற சூழலில் கோயில் உள்ள தேரை பழுது பார்த்து சுத்தப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தொழிலாளர்கள் தீவிரமாக செய்து வருகின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியை அடுத்த திருச்சிற்றம்பலம் கடைவீதியில் தஞ்சை தெற்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி நெசவாளர் அணி இணைந்து திமுகவின் 4ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவை பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் தலைமை வகித்து திறந்து வைத்தார். மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் வி. சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் கோ. இளங்கோவன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் அ. அப்துல் மஜீத், ஒன்றிய அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், மாவட்ட தொண்டரணி துணைத் தலைவர் மணிவண்ணன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் ராஜாங்கம், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் லெனின், மருத்துவ அணி தொகுதி அமைப்பாளராக ராஜு, மாவட்ட மகளிரணி தலைமை தீபலட்சுமி, சேகர், ராஜேந்திரன், சாகுல் ஹமீத், செந்தில்நாதன், திருமேனி ராதாகிருஷ்ணன், கதிரேசன், சக்திவேல், ராமகண்ணு, கவிஞர் சிங்காரவேலு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு வழங்கிய நீர்மோர், சர்பத், தர்பூசணி, முந்திரி பழ வெள்ளரி, பனைநுங்கு, இளநீர் ஆகியவைகளை அரசு முதல்நிலை ஒப்பந்தக்காரர் சி. துரைராஜ் வழங்கினார். விழா நிறைவில் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் செருவாவிடுதி பன்னீர்செல்வம் அனைவருக்கும் நன்றி கூறினார். இது பற்றி டாக்டர் வி. சவுந்தரராஜன் கூறும்போது, சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு கால் உணர்வற்ற நிலை உருவாகும். அவர்கள் காலணிகள் அணிய வேண்டும். 3 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். வெயிலில் செல்ல வேண்டாம். கர்ப்பிணி தாய்மார்கள் நீர் ஆகார உணவுகளை சாப்பிட வேண்டும். குழந்தைகளை கவனமுடன் பாதுகாக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டத்தில் ஆழ்குழாய் பாசனம் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் விண்ணமங்கலம், திருக்காட்டுப்பள்ளி, திருசனம்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஆழ்குழாய் பாசனம் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடிக்கான வரப்பு வெட்டுதல், எந்திரம் மூலம் உழவு பணிகள், நாற்று பறித்தல், நடவு பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். டெல்டா மாவட்டங்களில் ஆழ்குழாய் பாசனம் மூலம் 1.5 லட்சம் ஏக்கர் முன்பட்ட குறுவை பணிகள் மேற்கொள்ள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
அடிக்கிற வெயிலில் நாவரண்டு பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் ஒவ்வொருவருக்கும் பேருந்தில் ஏறி தர்பூசணி, நீர்மோர் வழங்கி தாகம் தீர்த்தார் தஞ்சை மாநகராட்சி துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி. தஞ்சை பழைய பேருந்து நிலையம், ஹவுசிங் யூனிட் புதிய பேருந்து நிலையம், கரந்தை, ரயிலடி என மக்கள் அதிகம் கூடும் பல்வேறு இடங்களில் திமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam, mayor Sun Ramanathan, துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் நகரின் ஒவ்வொரு பகுதிகளில் திறந்து வைத்தனர். தஞ்சை ஹவுசிங் யூனிட் பேருந்து நிறுத்தத்தில் நின்று சென்ற பேருந்துகளில் ஏறிய துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி பேருந்தில் பயணம் செய்த அனைத்து பயணிகளுக்கும் தர்பூசணி, நீர்மோர் வழங்கி தாகம் தீர்த்தார். துணை மேயரின் இந்த செயலை பயணிகள் அனைவரும் பாராட்டினார்கள். மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதியில் கனஜோராக நடைபெறும் கள்ளச்சாராயம் விற்பனை காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் அவதி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. காவல்துறைக்கு மாமூல் கட்டிவிட்டு நகரம், கிராமம் என ஒவ்வொரு பகுதியாக பிரித்து சாராயம் விற்பனை மற்றும் காரைக்காலில் இருந்து கடத்தி வரப்படும் பாக்கெட் சாராயம் விற்பனை வெகு ஜோராக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக மக்கள் புகார் அளித்தும் அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டும் காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதில் உச்சகட்டமாக மயிலாடுதுறை நகரில் முக்கிய பகுதியான திருஇந்தலூர் வடக்கு வீதி பகுதியில் அண்ணா நகரில் 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் விற்பனை கன ஜோராக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக அப்பகுதி பெண்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் சாராய விற்பனை நடைபெறும் இடத்திற்கு 500 மீட்டர் தொலைவில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 108 வைணவ திவ்ய தேசங்களில் 28வது ஆலயமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயங்களுக்கு அருகில் டாஸ்மாக் கடைகளை திறக்கக்கூடாது என்ற நிலை உள்ளபோது கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெறுவது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலம் தாலுகா மேல திருமணஞ்சேரி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாவிக்கும் ஸ்ரீ உத்தரீஸ்வரர் ஆலய அமுத படையல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு காவடி உற்சவமும், மறுநாள் காலை சுவாமி வேடம் புறப்படுதலும், சீராளன் புறப்பட்டு வீதி காட்சியும், மகாதீப ஆராதனை மற்றும் அடியார்களுக்கு அமுது அளித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நற்செயலை செய்து வருகிறார்கள். காவிரி டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீரை பயன்படுத்தி மின்மோட்டார்கள் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகள் தற்போது துவங்கியுள்ளன. இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் 94,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி பயிர் செய்யப்பட்டு இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு 7,500 ஏக்கரில் நடவு பணிகள் நிறைவடைந்துள்ளன. மேலும் 1,500 ஏக்கரில் குறுவை நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறுவை நெற்பயிராக தனியார் உரக்கடைகளில் விற்பனை செய்வதற்கு தூத்துக்குடி ஸ்பிக் நிறுவனத்திலிருந்து 21 ரயில் வேன்கள் மூலம் உரங்கள் மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. 1289 மெட்ரிக் டன் உரங்கள் லாரிகள் மூலம் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் உரக்கடைகளுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த பணிகளை வேளாண் இணை இயக்குனர் சேகர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
காஞ்சிபுரத்தை சேர்ந்த சிலம்பாட்ட வீரர் மற்றும் வீராங்கனைகள் கேரள மாநிலம் கொச்சினில் மே 5ஆம் தேதி நடைபெற்ற தேசிய அளவிலான 13 மாநிலங்கள் கலந்து கொண்ட சிலம்பம் போட்டியில் தமிழ்நாடு சார்பில் போட்டியிட்டு தங்கம் மற்றும் வெள்ளி வென்ற காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாணவர்களை காஞ்சிபுரம் மாணவர்கள் காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் அருகே உள்ள சமூக ஆர்வலர் முத்துக்குமார் அவர்கள் அலுவலகத்திற்கு வரவழைத்து பாராட்டி சால்வை அணிவித்து ஊக்கத்தொகையாக ரூபாய் 6000 வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் படப்பை விஷ்ணு நகரில் பிரபஞ்சம் தற்காப்பு கலை பயிற்சி கழக நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்சியாளர், உலகளாவிய பயிற்சியாளர், தேசிய சிலம்பம் நடுவருமான நிவேதா மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மோனிஷ்வா, பரணிதரன், விஷ்ணுபிரியா, தேவதர்ஷினி, கீர்த்தனா, பொன்னி, நிதிஷ்ராஜ், நிதின் ஸ்ரீ, ரித்விக், குணாலன், சந்தோஷ், தமிழரசன், தரணி, அஸ்வத், ஸ்ரீஜித் பிரசாத் ஆகியோர் இருந்தனர். மேலும் தங்கம், வெள்ளி புத்தகங்களை வென்று முதல் 2 இடம் பிடித்த மாணவ மாணவிகள் மலேசியாவில் ஜூன் 28 நடைபெறும் உலகளாவிய போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதன் முதலில் தமிழ்நாட்டிலிருந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து 8 மாணவர்கள் ஜூலை 10ஆம் தேதி முதல் ஜூலை 14ஆம் தேதி வரை உலகளாவிய அளவில் சிங்கப்பூரில் நடைபெறும் கராத்தே சிறப்பு பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள தேர்வாகியுள்ளனர்.